ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு 22ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். இந்த வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதமாய் கூறுகிறார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று வேதாகமத்தில் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவ வாழ்வு என்பது அழைக்கப்பட்ட வாழ்வு என்பதை வேதாகமம் முழுவதுமாய் நாம் கற்றறிந்திருக்கிறோம். வேதாகமத்திலே இரண்டு விதமான அழைப்புகள் இருப்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒன்று பிரத்யேக அழைப்பு, ஸ்பெசிஃபிக் கால். இன்னொன்று பொதுவான அழைப்பு, ஜெனரல் கால். இந்த பிரத்யேகமான அழைப்பை ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே அநேகரை அழைத்ததை வேதாகமம் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறது. ஆபிரகாமை ஆண்டவர் பிரத்யேகமாக அழைத்தார். நீ உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் உன்னுடைய தேசத்தையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போ என்றார். மோசேயை ஆண்டவர் வனாந்தரத்திலே முட்செடியில் தோன்றி, மோசே, எகிப்தில் இருக்கின்ற என்னுடைய ஜனங்கள் உபத்திரவத்தில் இருக்கிறார்கள், அவர்களை விடுதலையாக்குவதற்கு நான் உன்னை அனுப்புகிறேன் வா என்று ஆண்டவர் அழைத்தார். இப்படி வேதாகமத்திலே பிரத்யேக அழைப்பை அநேகர் பெற்றிருக்கிறார்கள். புதிய ஏற்பாடு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், மத்தேயு 28:18-20 வரை வாசிக்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த பிறகு பரத்திற்கு செல்கிறார். அப்பொழுது அவர் ஒரு பொதுவான அழைப்பை கொடுக்கிறார். என்னவென்றால், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று ஆண்டவர் ஒரு பொதுவான அழைப்பை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, பேதுரு சொல்லும்போது, நீங்களோ அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீங்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று குறிப்பிட்டு சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே வேதத்திலே இயேசுவை ஏற்றுக்கொண்ட அனைவருமே அழைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் முதலாவதாக உணர வேண்டும். இப்படி வேதாகமத்திலே அநேகர் அழைப்பை பெற்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாய் நாம் இன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் என்பது இருக்கின்ற புத்தகத்திலேயே ஒரு மகிமையான ஒரு புத்தகமாக இருக்கிறது.
எப்படி வேதாகமத்தில் 66 புத்தகங்கள் இருக்கிறதோ, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே 66 அதிகாரங்கள் உள்ளடக்கி இருக்கிறது. ஏன் இந்த ஏசாயா புத்தகம் முதன்மைத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஏசாயா தீர்க்கதரிசி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தை பற்றி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால், எந்த இடத்தில் அவர் பிறப்பார், இந்த மனுக்குலத்திற்காக அவர் எவ்விதமாய் பாடுபடுவார் என்பதை இந்த புத்தகத்தில் தான் நாம் ஆழமாக வாசிக்க முடிகிறது. ஆகவே இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை ஒருவர் எழுதினார் என்று நாம் நம்பிவிட முடியாது. 3 ஏசாயாக்கள் எழுதியதாய் குறிப்பு சொல்லுகிறது. 1ஆம் அதிகாரத்திலிருந்து 39ஆம் அதிகாரம் வரை எழுதியது எருசலேம் ஏசாயா என்று சொல்லுகிறார்கள். 40ஆம் அதிகாரத்திலிருந்து 55ஆம் அதிகாரம் வரை எழுதியது பாபிலோன் ஏசாயா என்று சொல்லுகிறார்கள். 56இலிருந்து 66 வரை எழுதியது ஏசாயா என்று குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இந்த முதலாம் ஏசாயா, இந்த எருசலேம் ஏசாயா ஆண்டவருடைய அழைப்பை பெறுவதை ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது, உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் என்று துவங்குகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உசியா ராஜா யூதாவை 52 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். 16ஆம் வயதில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற இந்த உசியா 52 ஆண்டுகள் ஆட்சி செய்வதாக வேதாகமம் சொல்லுகிறது. இவருடைய ஆட்சி காலத்திலே துவக்கத்தில் கர்த்தருக்கு பிரியமானதை, அவருடைய பார்வைக்கு சரியானதை செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் தேவனை தேடினான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, மற்ற அண்டை நாடுகளை கை கொண்டான். போரிலே மிக வலிமை பெற்றவனாக இருந்தான். இராணுவத்தை மறுசீரமைப்பு செய்தான். இவனுடைய புகழ் எகிப்து தேசம் வரை பரவிற்று என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த அந்த உசியா மரணம் அடைகிறார். இந்த சமயத்தில்தான் ஏசாயா தீர்க்கதரிசி ஆலயத்திற்கு சென்று தேவனை ஆராதிக்கப் போகிறார். இந்த ஆராதனை நேரத்தில்தான் கடவுளுடைய அழைப்பை அவர் உணர்கிறார். முதலாவதாக இவர் தன்னுடைய ஆராதனையிலே உசியா மரணம் அடைந்து விட்டார் என்ற குழப்பத்தோடு இருந்தவருக்கு கடவுள் ஒரு மிகப்பெரிய வெளிப்பாட்டை கொடுக்கிறார். அது என்ன வெளிப்பாடு என்று சொன்னால், ஏசாயா நினைப்பதை போல மறுபடியும் இந்த யூதாவை ஆட்சி செய்வதற்கு உசியாவை போல ஒரு மனிதன் தோன்றப் போவதில்லை, நானே இந்த மக்களை நடத்தப் போகிறேன் என்ற வெளிப்பாட்டை தான் ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே உணர்கிறார். ஆகவேதான் வேதத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராக காட்சி கொடுக்கிறார். வேதாகமத்திலே கடவுள் பல விதங்களிலே தம்மை வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்படி வேண்டுமானாலும் வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் ஏசாயாவுக்கு ஆண்டவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்றால் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராக தம்மை வெளிப்படுத்துகிறார். முதலாவதாக இவன் கடவுளை உணர்கிறார். கடவுள் இனி மக்களை நடத்தப் போகிறவர், இனி மனிதன் அல்ல, கடவுளே இந்த மக்களை அரசாட்சி செய்ய போகிறார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி அவர் உணர்கிறார். இரண்டாவதாக ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது இவர் தன்னை உணர்கிறவராக காணப்படுகிறார். அங்கே ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார். என்னவென்றால், ஐயோ நான் அதமானேன், அசுத்த உதடுள்ள மனிதன் என்று தன்னுடைய தவறை உணர்கிறார். எந்த மனிதன் கடவுளிடத்திலே நெருங்குகிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய பாவ நிலையை அல்லது தன்னுடைய உள்ளான அலங்கோலத்தை ஆண்டவரிடத்திலே சமர்ப்பிப்பவனாக இருப்பான் என்பதற்கு ஏசாயா ஒரு சாட்சியாக இருக்கிறார். சங்கீதம் 19:12, 13 விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு இந்த உலகத்திலே தன்னிலை உணர்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். தன்னைத்தானே மதிப்பீட்டு செய்கின்றவர்கள் இன்றைக்கு மிகவும் சொற்பமானவர்களாக இருக்கிறார்கள். பிறரை குற்றப்படுத்துவதும் பிறரை இன்றைக்கு அவதூறாக நினைப்பதும் ஜனங்கள் வாழ்க்கையில பெருகி இருக்கிறது. ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய பாவத்தை அந்த இடத்திலே உணர்ந்த ஆண்டவரிடத்திலே ஐயோ நான் அதமானேன் என்று அவர் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். வேதாகமத்திலே அப்போஸ்தலனாகிய பவுலை பற்றி நாம் பார்க்கும்போது 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே பல நிருபங்களை எழுதியவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இறையியலை மக்களுக்கு புரிய வைத்தவர். ஆனால் அவரே சொல்லுகிறார், நான் பாவிகளில் பிரதானமான பாவி என்று சொல்லி. லூக்கா 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே சீஷர்களிலே பிரதானமான சீடனாய் கருதப்பட்ட பேதுரு இயேசுவை பார்த்த பிறகு சொல்லுகிறார், நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லுகிறார். லூக்கா 18ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே ஒரு ஆயக்காரன் தூரத்தில் நின்று கொண்டு மார்பிலே அடித்து கொண்டு தன்னை பற்றி கடவுளிடத்தில் வெளிப்படுத்துகிறான், பாவியாகிய என்மேல் கிருபையாரும் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு மற்றவர்களை பற்றிய நினைவுகள் அல்லது மற்றவர்களை பற்றிய குற்றங்களை நாம் நம்முடைய கண்களை நோக்கி நாம் பார்க்காமல் நம்முடைய பிழைகளை நாம் உணர வேண்டும். ஆகவே ஏசாயா தீர்க்கதரிசி இந்த இரண்டாவது தன்னுடைய அழைப்பிலே கடவுளை உணர்ந்தவன் தன்னிலை உணர்கிறார். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசனம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் 9வது வசனத்திலே வாசிக்கும் போது ஆண்டவர் அங்கு ஒரு அழைப்பை அங்கே கேட்கிறார். யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாக போவார் என்று ஆண்டவருடைய அந்த அழைப்பை உணர்கிறார். இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே ஆண்டவராகிய தேவனுடைய அழைப்பை இன்றைக்கு பெறுகிறவர்கள் குறைவாக தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் எல்லாருக்குமே ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி ஆராதனை நேரத்தில் தான் இந்த அழைப்பை பெறுகிறார். இன்றைக்கு திருச்சபை எதற்காக உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், நாம் திருச்சபையை பெரிதாக கட்டுவதற்காக அல்ல, திருச்சபை நவீனப்படுத்துவதற்காக அல்ல. திருச்சபை என்பது கடவுளுடைய அழைப்பை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அமெரிக்க தேசத்தில் ஃபேனி கிராஸ்பி என்ற ஒரு கண் பார்வையற்ற ஒரு அம்மையார், அவர்கள் கடவுளுடைய அழைப்பை உணர்ந்து 5000 முதல் 9000 பாடல்களை இயேசுவுக்காக அவர்கள் பாடினார்கள். அவர்கள் பாடின ஒரு பாடல்தான் அருள் ஏராளமாய் பெய்யும் என்ற ஒரு பாடல். ஆங்கிலத்தில் there shall be showers of blessing என்று சொல்லி. ஆண்டவருடைய அழைப்பை உணர்கிறவர்கள் தங்களுடைய பலவீனத்தை பெரிதுபடுத்த மாட்டார்கள். இந்த அமெரிக்க தேசத்தை சார்ந்த இந்த பெண்மணி தன்னுடைய பலவீனத்தை பார்க்கிலும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பல பாடல்களை இயேசுவுக்காக ஏற்றிருக்கிறார்கள். இந்த அமெரிக்க தேசத்திலே பில்லி கிரஹாம் அவர்கள் கிட்டத்தட்ட 185 நாடுகளிலே ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்திருக்கிறார். அவர் ஆண்டவருடைய அழைப்பை அவர் உணர்ந்தவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 3.5 வருஷம்தான் அவர் ஊழியம் செய்தார். மத்தேயுனுடைய குறிப்பின்படி அவர் 2 லட்சம் மக்களை நேரடியாக மறைமுகமாகவோ இயேசு கிறிஸ்து சந்தித்ததாக ஒரு குறிப்பு சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு திருச்சபையில் இருக்கிற நாம் ஆண்டவருடைய அழைப்பை நாம் உணர்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக ஏசாயா தீர்க்கதரிசனம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9வது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாக போவார் என்று ஆண்டவர் கேட்டபோது அதுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லி. நான்காவதாக அவர் கடவுளுடைய அழைப்பிலே உறுதியாக இருந்து தன்னை ஒப்படைக்கிறார்.
இன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய செய்தி நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அழைப்பு இருப்பது எல்லாருக்குமே தெரியும். வேதம் முழுவதுமாக ஆண்டவர் மனிதனுக்கு அழைப்பை கொடுக்கிறார். ஆனால் அந்த அழைப்பிற்கு யார் தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள் என்பதுதான் இன்று கேள்வியாக இருக்கிறது. உலக பிரகாரமான வேலைக்கு அல்லது உலக பிரகாரமான படிப்பிற்கு தங்களுடைய பிள்ளைகளை மோட்டிவேட் செய்கின்ற, உற்சாகப்படுத்துகிற பெற்றோர்கள் கடவுளுடைய ஊழியத்திற்கு இன்றைக்கு உற்சாகப்படுத்துவது கிடையாது. ஏசாயா தீர்க்கதரிசி தன்னை அவர் ஒப்படைக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே நாம் பார்க்கும்போது முதல் திருச்சபை, அந்த திருச்சபை செய்த செயல் என்னவென்றால், ஆண்டவருக்காக உலகமெங்கும் சென்று இயேசுவை பற்றி அறிவித்தார்கள். லூக்கா 2 புத்தகத்தை எழுதுகிறார். ஒன்று லூக்கா எழுதின சுவிசேஷம், அதிலே இயேசுவை பற்றிய வாழ்க்கை வரலாறு, இயேசு எங்கு பிறந்தார், இயேசு என்ன செய்தார், இயேசு இந்த பூமியிலே செய்த அற்புதங்கள், இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்பதை முதல் புத்தகத்தில் எழுதுகிறார். அதோடு அவர் நிறுத்திவிடவில்லை. இரண்டாவது ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதான் ஆக்ட்ஸ் ஆஃப் அப்போஸ்டல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலருடைய செயல்பாடுகள் புதிதாக மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமத்திலே திருத்தூதர் பணிகள் என்று அதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் யாரெல்லாம் முதல் புத்தகமாகிய லூக்காவை வாசித்திருக்கிறார்களோ, இயேசுவின் வரலாறை வாசித்திருக்கிறார்களோ, அவர்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் சொல்லப்பட்டுள்ள முதல் நூற்றாண்டு திருச்சபை செயலாற்றியதை போல இந்த பூமியிலே கடவுளுடைய ஊழியத்திற்கு ஒப்படைத்து செயல்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் முதல் புத்தகத்தோடு நிறுத்தி விடுகிறார்கள். இயேசுவை பற்றிய அறிவு மட்டும் இருக்கிறது, இயேசுவை பற்றிய புரிதல் மட்டும் இருக்கிறது. ஆனால் இயேசுவுக்காக இந்த பூமியிலே எதையுமே செய்யாமல் கடைசி வரை விசுவாசியாகவே இருந்து இறந்து போகிறார்கள். அவர்களுக்கு திருச்சபை ஆயர் போய் ஆசீர்வாதம் கூறுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினார் என்று சொல்லி. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இயேசுவுக்காக ஒரு கிராமத்தை கூட சந்திக்காமல், இயேசுவுக்காக ஒரு ஆத்மாவை கூட திருச்சபைக்கு கொண்டு வராமல் எப்படி இவர் நல்ல போராட்டத்தை போராடினார் என்று திருச்சபை ஆயர்கள், போதகர்கள் ஜெபிக்க முடியும்? ஆகவே இந்த நேரத்தில் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், எல்லோருக்குமே கடவுள் அழைப்பை கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பை உணர வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய அழைப்பிலே முதலாவதாக அவன் கடவுளை உணர்ந்தான். கடவுள்தான் இனி ஜனங்களை நடத்தப் போகிறார் என்பதை உணர்ந்தான். இரண்டாவதாக தன்னை உணர்ந்தான். தான் எவ்வளவு கடவுளுக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் என்பதை உணர்ந்து அறிக்கையிட்டான். மூன்றாவதாக தேவனுடைய அழைப்பை உணர்ந்தான். உணர்ந்து நான்காவதாக அந்த அழைப்புக்கு தன்னை அர்ப்பணித்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உடைய கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கும் உம்முது அழைப்பை நாங்கள் உணர்ந்து செயலாற்ற தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசுவை பற்றி எங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்க தேவன் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென்.